நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த பொருத்தனை எது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 17வது வசனம் சொல்கிறது, உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை நான் கை கொள்வேன் என்று சொல்லி. ஆம், ஒரு சிறந்த பொருத்தனை. கர்த்தருக்கு எத்தனையோ விதமான பொருத்தனை இருக்குது. அவர் சொல்லுகிறாரு, எனக்கு நீங்கள் அனுகூலமாக இருந்தீங்கன்னா உம்முடைய வசனத்தை நான் கை கொள்ளுவேன், நான் பிழைத்து உம்முடைய வசனத்தை கை கொள்ளுவேன். இன்றைக்கி நம்முடைய ஆபத்து காலத்தில் ஆண்டவர் எனக்கு இந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றினார் என்று சொன்னால், நான் ஆலயத்துக்கு இதை செய்வேன், ஊழியத்துக்கு அதை செய்வேன், காணிக்கை கொடுப்பேன், நான் பொருள் எடுத்து வைப்பேன், ஊழியக்காரருக்கு கொடுப்பேன், ஊழியத்துக்கு கொடுப்பேன், சபைக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பொருளாதார ரீதியாகவும் பண ரீதியாகவும் இன்றைக்கி நிறைய பொருத்தனைகளை நம்ம ஏறெடுக்கிறோம். ஆனால் ஒரு விசேஷித்த பொருத்தனை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, கர்த்தர் அதில் தான் பிரியமாக இருக்கிறாரு. எனக்கு நீங்கள் அனுகூலம் செய்தீங்கன்னா அதில் நான் பிழைத்து இனி உம்முடைய வசனத்தை நான் கை கொள்வேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. ஆண்டவருக்கு எது அதில் அதிகமாக விரும்புகிறார் என்று சொன்னால் அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள். ஏனென்றால் அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள் தான் அவரிடத்தில் அன்பாக இருக்கிறார்கள் என்றும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதனால் அவரிடத்தில் அன்பாக இருக்கிறவர்கள் அவருடைய வசனத்தை கை கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு நிறைய பொருத்தனைகள் செய்வதற்கு பொருளாதார ரீதியாக நிறைய உண்டு. ஆனால் அவர் எதிலே அவர் அதிகமாக விரும்புகிறார் என்று சொன்னால், அவருடைய வசனத்தை நாம் கை கொண்டு நடப்பதே அவருக்கு சிறந்த பொருத்தனையாக இருக்கிறது. ஆமேன்.